ஸ்டார்ட் பண்ணலாமா?
Thanks.
பெரிய சந்தைகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூட்டை தூக்கும் தொழிலாளிகள் இருப்பாங்க. பொருள் வாங்குறவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனாக்கா அவங்களால தூக்க முடியலனாக்கா இந்த தொழிலாளிகளை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவாங்க. அப்படி செய்யும் போது அவங்களுக்கு அந்த தொழிலாளிகளுக்கு வேறு பிழைப்பும் தெரியாது. அதனால் அவங்க இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற கூலிக்காக இந்த வேலையை அவங்க செய்வாங்க. இதை விட்டு போனால் அவங்களுக்கு வேறு தொழில் தெரியாது, வருமானம் இல்லை. அது மாதிரி இப்போது ஒருத்தர் சுமையை தூக்க சொன்னால் நான் தூக்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் திமிராகவும் அவதூறாகவும் பேசி மறுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு கூலி கொடுப்பீங்களா? ஆனால் அந்த மாதிரியான ஒரு தொழிலாளிக்கு நேரம் தவறாமல் சரியாக கூலி கொடுக்குற ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் என்ன சொல்லுவீங்க? ஆனால் அவர் கொடுக்குற பணம் அவரோட பணம் இல்லை, அந்த மக்கள் வரியாக செலுத்துகிற பணம். அந்த பணத்தை அவர் இந்த கூலிக்கு, யார் வேலை செய்யாத அந்த கூலிக்கு கொடுக்குறாரு. மக்களே, இதை நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் வரி பணம் நீங்கள் கொடுக்கறதுங்கிறது தெரியாதா? வேலை செய்யாமல் அவதூறும் பேசும் ஒருத்தருக்கு நீங்கள் கூலி கொடுக்குறீங்க. இப்போ அவர் கொடுக்கல, இது நீங்கள் கொடுக்கறது. நம்ம நாட்டில் வேலை வெட்டி இல்லாமல் எத்தனையோ பேர் சோம்பேறியில் அலையிறாங்க. அவங்களுக்கு மாதம் தவறாமல் இந்த மாதிரி கூலி கொடுப்பீங்களா? இவங்க அவதூறு கூட பேச மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க.